கோடை விடுமுறை என்றாலே குழந்தைங்களுக்கு ஒரே விளையாட்டு தான். பள்ளிகளுக்கு Leave விட்டாச்சு, இனி என்ன விளையாட தானே வேணும் அப்படின்னு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. பெத்தவங்களும் பெரியவங்களும் வீட்டில் வெயிலில் காய வைக்க வேண்டிய பொருட்களை வெயிலில் காய வச்சு, ஆற வைக்க வேண்டிய பொருட்களை ஆற வச்சு, அந்த வருஷத்துக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு முடிக்க வேண்டிய கட்டாயம் அந்த ஒரு மாசத்துல தான் இருக்கு. அப்படித்தாங்க நானும் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் இந்த வெயில் காலத்தில் காய வச்சு ஆட்டி எடுத்து வச்சுப்பேன் ஒரு வருஷத்துக்கு தேவையானதை. ஆனால் நான் இந்த தேங்காயை உடைச்சி காய வச்சா மட்டும் எங்கேருந்து தான் இந்த மழை என்னை தேடி தேடி வருமோ தெரியாதுங்க. அவ்வளவு மழை அருமையாக பெய்யும். இந்த வருஷம்தான் இப்படியா அப்படின்னு கேட்காதீங்க, வருஷா வருஷம் எனக்கு இதே கதை தாங்க. அது என்னமோ ஏன் ராசி. சரி அதை விடுங்க. சின்ன சின்ன வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க டிட்டி கட்டை எப்படி இந்த பொருட்களை எல்லாம் பாதுகாக்கிறானுங்கன்னு. நான் சொன்ன மாதிரி வெயிலில் காய வைக்கிறேன் அப்படின்னாலே எங்கிருந்து இந்த மழை வரும்னே தெரியாதுங்க. அவ்வளவு மழை அப்படியே கொட்டி தீர்த்துட்டு போயிடும். கட்டை டிட்டி பாவம், இதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் என்ன காய வச்சாலும் அதை பார்த்துக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இந்த கட்டை டிட்டிக்கிட்ட இருக்குமே தவிர வேற என்ன செய்ய முடியும்? கட்டை எப்பயுமே அவன் விஷயத்துல கராராக இருப்பாங்க. ஆனால் டிட்டி அப்படி கிடையாதுங்க. எப்பயுமே நாம் கொடுத்த வேலையை பொறுப்பாக பார்ப்பான். கட்டையோட கரார் என்னன்னு பார்க்குறீங்களா? அவங்க அண்ணன் இப்போ தாங்க ரெண்டு ரெண்டு பிஸ்கட்டு ரெண்டு பேருக்கும் பிரித்து போட்டுட்டு வந்து அவங்க அண்ணன் சாப்பிட்ற பிஸ்கட்டை ஆனும் வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். டிட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும் அவன் எங்கே பார்த்துக்கிட்டு இருக்கான்னு. இப்போ மட்டும் இந்த பாகிஸ்தான் பார்டரில் கொண்டு போய் டிட்டியை விட்டீங்கன்னு வச்சுங்களேன், எங்கேருந்து எப்படி ஏவுகணை வருது, எங்கேருந்து எப்படி எதிரி வர்றாங்கன்றத கன் மாதிரி கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் நான் சாப்பாடு கொடுக்குறேன் சரி, இந்த மூணாவதா இவன் எங்கேருந்து வந்திருப்பான் அப்படின்னு எனக்கும் தினமும் யோசனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா டெய்லி வந்து இந்த இடத்துல உட்காந்துருவாங்க. அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறது? அவனுக்கு இந்த அரிசி சாப்பாடு இதை தாங்க நான் வைப்பேன். வந்து வந்து சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். என்னமோ தெரிலங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மனுஷ மக்கங்களோட சுற்றி வர ஜாலியாக சேர்ந்து சத்தம் போட்டு கத்தி பாட்டு பாடி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு அப்படின்னு இருக்கிறத காட்டிலும் சுற்றி இருக்கிற இவனுங்களை பார்த்து பார்த்து நான் பயங்கர ஹாப்பியாக இருப்பேங்க. எத்தனை எத்தனையோ உறவுகள்ங்க என்னை விட்டு போச்சு, என்கிட்ட வந்துச்சு, என்னோடவே இருக்குது. ஆனால் அத்தனை உறவுகள் என் கூட இருந்தாலும் இந்த மாதிரி ஜீவராசிகளோட உறவு எனக்கு கிடைக்கிறது போன பிறவி இல்லை, இந்த பிறவியும் இல்லை, இனி வரப்போகிற பிறவிகள்லையும் நான் செஞ்ச புண்ணியங்களுக்கு பலன் தான் நினைக்கிறேன். இப்போ ஸ்ரீ எங்கே கூப்பிட்றாரு அப்படின்னா, வாங்க நாம் ஸ்ரீ பின்னாடியே போய் பார்க்கலாம். கஷ்டப்பட்டு வெயில்லையும் மழையிலையும் காய வச்சு எடுத்து அந்த தேங்காயையும் எள்ளையும் எண்ணெயாக மாற்றிட்டு வர்றதுக்கு தான். உங்கள் ஊரில் எண்ணெய்க்கு நீங்கள் எப்படியெல்லாம் வேலைகள் செஞ்சு எண்ணெயை ரெடி பண்ணி எடுத்து வச்சுப்பீங்க அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் நாங்கள் எல்லாருமே இப்படி தாங்க செய்வோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தேங்காய் அரைச்சிட்ருக்காங்க, எள்ளு அரைச்சி முடிச்சாச்சு. ஸோ ரெண்டுத்துலேயும் எண்ணெய் வர்றதை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. பட்ட கஷ்டமெல்லாம் இதை பார்க்கும்போது எங்கே பறந்து போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நேரமாக தான் இந்த நேரம் இருக்கும். அப்படித்தான் ஸ்ரீயும் நிற்கிறான் இந்த இடத்துல. தேங்காயை அரைக்கும் போது அதிலிருந்து கிடைக்கிற அந்த எண்ணெயும் அதிலிருந்து கிளம்புற அந்த வாசமும் இருக்குது பாருங்க. அந்த இடத்துல நிற்கும் போதே அது வந்து உணர முடியுங்க. நான்வெஜ் செய்யும் பொழுது நாங்கள் நல்லெண்ணெய் தாங்க பயன்படுத்துவோம், கல்லெண்ணெய் கொஞ்சம் பயன்படுத்துவோம். அதே நேரத்தில் வறுவல், பொரியல், அப்புறம் அப்பளம் பொரிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் தாங்க பயன்படுத்துவோம். ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் இந்த வருஷத்துக்கானதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அரைச்சதுக்கு அப்புறம் ரெண்டு எண்ணெயும் டேஸ்ட்டு பார்த்தா செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அந்த தைரியத்தில் தான் இப்போ நான் வீடியோவை பதிவிடுறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் என்னைக்கு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க.